தமிழ் மக்கள் முன்னே எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான அரசியல் நடவடிக்கை என்பது அவர்களது கைவசம் இருக்கக்கூடிய அதிகாரங்களை அவர்கள் பிரயோகிப்பதென்பது. அவர்களது கைவசம் இருக்கக்கூடிய அதிகாரங்களை அவர்கள் பிரயோகிக்க வேண்டுமாக இருந்தால் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். மாகாண சபை மக்கள் பிரதிநிதிகளால் ஆளப்பட வேண்டும். ஒரு சிறிய திருத்தத்தை சட்டத்திற்கு கொண்டு வருவதனூடாக பழைய முறையில் மாகாண சபை தேர்தல்களை நடாத்தலாம். அதனை உடனடியாக செய்யுங்கள் என்று கேட்கின்றோம். இந்த மாகாண சபை முறைமை வந்தது ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வாகத்தான் இது கொண்டு வரப்பட்டது. ஆகவே எங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த மாகாண சபை தேர்தல்கள் என்பது நடத்தப்பட வேண்டும்.
சமஷ்டி அல்லது சுயாட்சி என்பதுதான் எங்களுடைய அரசியல் இருப்புக்கான அல்லது அரசியல் பிரச்சனைகளுக்கான நிரந்தரமான தீர்வாக இருக்க போகிறது என்பது. ஒரு ஜனநாயக நாட்டிலே சமஷ்டி முறைமையானது ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயல் வடிவம் பெற வேண்டுமாக இருந்தால் அந்த நாட்டினுடைய அரசியலமைப்பினூடாக அது ஏற்று அங்கீகரிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. துரதிர்ஷ்டவசமாக சமஷ்டிதான் நிரந்தர தீர்வு என்று சொல்பவர்களுக்கு அதுவரையிலான காலப்பகுதிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்பது தொடர்பான புரிதலும் இல்லை, அதற்கான திட்டங்களும் அவர்களிடத்திலே இல்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலேதான் சமஷ்டி தன்மையிலான ஒரு அரசியல் அமைப்பை இலங்கையிலே உருவாக்கி கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படாமல் இல்லை. ஆனால் இலங்கை அரசினுடைய பன்மைத்துவ சூழல் அவ்வாறானதொரு சமஷ்டி தன்மையான அரசியல் அமைப்பை உருவாக்கி செயற்படுவதற்கு இன்று வரையிலும் சாதகமாக இல்லை. மாகாண சபை பொறிமுறையினூடாக தரப்பட்டிருக்கக்கூடிய சொற்ப அதிகார கட்டமைப்பை பயன்படுத்தி எங்களை அரசியல் ரீதியாக நிலைநிறுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மாகாண சபை என்பது நிரந்தரமான தீர்வாக அமையப்போவதில்லை.